திரைப்பட காட்சியை நிஜத்தில் நடாத்திய போலீஸ் அதிகாரிகள் நடுவீதியில் வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு. ஸ்ரீலங்காவில் இப்படியும் திறமையான போலீஸ் அதிகாரிகளா? ganemulla சஞ்சீவவின் சகோதரி ஏற்படுத்திய அடுத்த பரபரப்பு. நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டதில் வெளியான புதிய தகவல். பத்து முப்பதுக்கு வந்த தொலைபேசி அழைப்பு. கூறியதை நடாத்தி காட்டினார் ஜனாதிபதி anura. ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை. வாங்குவதற்கு குவிந்த செல்வந்தர்கள். திடீரென்று காட்டாராய் உயர்ந்த நீர்மட்டம். ஆற்றின் நடுவே சிக்கிக்கொண்ட முப்பத்தைந்து சுற்றுலா பயணிகள் பாரிய ஆபத்தில் இருந்து காப்பாற்றிய சம்பவம் பதிவு. இணையத்தில் வைரலாகும் காட்சிகள். மீண்டும் நாடாளுமன்றம் வரும் எண்ணமில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் வெளியிட்ட நக்கல் கருத்து. எல்போர்ட் என விமர்சிக்கப்பட்ட அனுரவின் அரச இயந்திரம். பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். காலனி வவுச்சருக்கான காலம் நீடிப்பு. இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் இன்றைய தினம் திறப்பு. மீண்டும் ஆபத்து வளையத்துக்குள் கீழ்நில கிராமங்கள். பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு வருகிறது பேரிடி. அனைவரையும் தூக்க தயாராகவும் உத்தரவு. பெரும் செலவில் முழுநீள திரைப்படமாகும் மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்க்கை வரலாறு தென்னிலங்கையில் பேசுபொருளாகும் விவகாரம். பதவி விலகப் போவதாக அர்ச்சுனா வெளியிட்டுள்ள பேஸ்புக் பதிவு கலாய்த்து தள்ளும் நெட்டிசன்கள். இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையை வழங்கியது I M F. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து அனுரவின் அறிவிப்பு. உலகவாழ் தமிழர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. தேசப்பந்து தென்னக்கோன் ஓட்டம் தேடுகிறது போலீஸ். முற்றுகையிடப்பட்ட வீடு. லண்டன் விபத்தில் தமிழ் பெண் உயிரிழப்பு. துயரத்தில் குடும்பம். நடந்தது என்ன? கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ganemulla sanjeewa கொலை விசாரணையில் தற்பொழுது புதிய திருப்பம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நீதவான் விசாரணையின் பொழுது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளின் வழிகாட்டலின் கீழ் சாட்சியமளித்த ganemulla சஞ்சீவவின் சகோதரி தில்ருக்ஷி சமரரத்ன பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு முன்பு sanjeewa பூசா சிறையில் இருந்தார். நான் வாரத்துக்கு இரண்டு முறை என் சகோதரனை பார்க்கச் செல்வேன். அவர் மீதுள்ள வழக்குகள் பற்றி எனக்கு தெரியாது. சம்பவம் நடைபெற்ற அன்று என்னுடைய தம்பி கொழும்பு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டாரா என்பதும் எனக்கு தெரியாது. காலை பத்து முப்பது மணியளவில் எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. என்னுடைய தம்பி சுடப்பட்டதாக அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். நான் உடனடியாக லக்ஷ்மண் பெரேரா என்கின்ற வழக்கறிஞரை தொடர்பு கொண்டேன். துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டதாக அவர் குறிப்பிட்டார். பின்னர் நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக அறிந்து கொண்டேன். பாதிக்கப்பட்ட தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை முன்வைத்து ganemulla சஞ்சீவவின் கொலை குறித்து முழுமையான விசாரணை அவசியம் என்று கூறினர். குறிப்பாக அவரது பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர்.
வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபர் கடுவல நகரத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது போலீசார் அந்த லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த நபரை கைது செய்தனர். வத்தளை பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றுக்கு காய்கறிகளை ஏற்றி வந்த குளிரூட்டப்பட்ட லொரியொன்றை இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கருகில் உள்ள ஒரு இரவு உணவகத்தின் முன்பு தன்னுடைய வாகனத்தை நிறுத்தியிருந்த போது சந்தேக நபர் அந்த லொரியை திருடியதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்றுள்ளார். அதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். அந்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கு அருகாமையில் உள்ள ஒரு உணவகத்தின் முன்பு தன்னுடைய வாகனத்தை நிறுத்திய போது சந்தேக நபர் அந்த லொரியை திருடியதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்றுள்ளார். அதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தனர். ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான பதினான்கு சுகபோக வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள் வாகன உதிரிப்பாகங்களை விற்பனை செய்வதற்கான ஏலம் நேற்று நடைபெற்றது. அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தல் மற்றும் நிதி பொறுப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து வாகனங்கள் நேற்று ஏலமிடப்பட்டதோடு மிகுதி வாகனங்கள் விரைவில் ஏலமிடப்பட உள்ளன. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர பணிக்குழாமுக்காக வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் இல்லை என்பதோடு முன்னாள் ஜனாதிபதியால் தன்னுடைய பதவிக்காலத்தில் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று உறுப்புரையின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் பணிக்குழுவினால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களாகும். இந்த வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு பெருமளவான கேள்வி காணப்பட்டதோடு ஏலங்களை ஏற்றுக்கொள்வது நேற்று பகல் பன்னிரண்டு மணி வரை இடம்பெற்றதுடன் இரவு எட்டு மணி வரையில் ஏலம் திறக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது வர்த்தகர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கிரிக்கெட் ஓயாவின் நீர்மட்டம் திடீரென்று உயர்வடைந்ததால் அதனிடையே சிக்கியிருந்த முப்பத்தைந்து பேர் மீட்கப்பட்டனர். கெமுனு கண்காணிப்பு படையின் நன்பெயிரியல் முகாமில் நிறுவப்பட்ட அனர்த்த நிவாரண பிரிவினரால் நேற்று மாலை குறித்த குழுவினர் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலன்னாவ பகுதியிலிருந்து நன்பெரியல் பகுதிக்கு சுற்றுலாவுக்கு சென்ற எழுபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்ததாக இராணுவம் தெரிவித்துள்ளது. கிரிக்கெட்டோயாவின் நீர்மட்டம் உயர்வதற்கு முன்னர் இராணுவத்தினர் விரைவான நடவடிக்கையை மேற்கொண்டதன் விளைவாக பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற முடிந்ததாக இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது.
ஃபெராரி உரிமம் பெற்றவர்கள் எல்போர்ட் சாரதிகளுடன் நேரத்தை செலவிட விரும்புவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருவீர்களா என ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எல்போர்ட் சபையின் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணம் தமக்கு இல்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவுக்கு அறிவித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். கொழும்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வங்குரோத்து நிலையின் போது நாட்டை கைப்பற்றி சவாலை வெற்றிகரமாக நிறைவேற்றியதற்கு தான் பணிவாக இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்குரிய வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் இம்மாதம் இருபதாம் தேதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கான காலணி வவுச்சர்கள் வழங்குவதற்குரிய செல்லுபடியான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகளை வழங்குவதற்கான வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபதாம் தேதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தற்பொழுது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் இரணைமடு குளத்தின் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. ஆகவே கூடுதல் நீரை வெளியேற்றும் நோக்கில் இரணைமடு குளத்தின் வாயில்கள் இன்றைய தினம் திறக்கப்பட்டுள்ளன. நான்கு வான்கதவுகள் ஆறு இன்ச்சி அளவுக்கு திறக்கப்பட்டுள்ளது. இதனால் குளத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பாதாள உலகத்துடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்ட பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்தவர்கள் குறித்து சிறப்பு புலனாய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாதாள உலகத்தோடு தொடர்புடையதாக செயற்பட்டிருந்தால் காவல்துறை உட்பட பாதுகாப்பு படையினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அப்படிப்பட்ட நபர்கள் யாரேனும் அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு எதிராக பெருநிறுவன சட்டங்கள் மற்றும் குற்றவியல் சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் காவல்துறை உட்பட பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த சிலரின் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து தற்பொழுது உண்மைகள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முகான் பெரேரா தயாரிக்கும் இந்த திரைப்படத்திற்காக இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் குழுவுடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திரைப்படம் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணத்தையும் இலங்கையின் போர்க்கால நிகழ்வுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திரைப்படம் குறித்த மூல திரைக்கதை பிரதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் குறித்த மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த திரைப்பட உருவாக்கம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையில் உள்ள ஃபேஸ்புக் பதிவொன்றை அவர் பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையிலான ஃபேஸ்புக் பதிவொன்றை அவர் பதிவிட்டுள்ளார். பதவி விலகுவதாக இருந்தால் அவரின் அணியில் போட்டியிட்டு இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு அந்த பதவி செல்லும். எவ்வாறாயினும் அர்ச்சுனாவும் இந்த பதவியில் மறைமுகமாக தாம் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே ஒழிய நேரடியாக எதையும் விளக்கவில்லை. இது குறித்து அவருடைய விளக்கத்தை பெறவும் முயற்சிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு இலங்கைக்கு உடனடி நிதி வசதியாக முன்னூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. I M F நாற்பத்தெட்டு மாத கால நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையுடனான மூன்றாவது மதிப்பாய்வு நிறைவு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு ஆதரவளிப்பதற்காக குறித்த உடனடி நிதி வசதியை வழங்கியுள்ளது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து இலங்கைக்கு வழங்கப்பட்ட மொத்த நிதியுதவி ஒன்று தசம் மூன்று நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. சமூக செலவினங்களுக்கான சுட்டன் இலக்கத்தை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத இறுதிக்கான ஏனைய அனைத்து அளவு இலக்குகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் நிறைவு செய்யப்பட்ட கடன் மறுசீரமைப்பு பணிகள் கடன் நிலைத்தன்மையை உருவாக்குவதற்கான பாதையில் வெற்றிகரமாக செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய சட்ட கட்டமைப்பின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அரசாங்கம் தயாராகி இருப்பதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செலவினங்கள் மீதான விவாதம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடி மற்றும் நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்குவதன் மூலமோ பொதுமக்கள் கிளர்ச்சியை உருவாக்குவதனூடாகவோ அரசாங்கத்தை கவிழ்க்க எதிர்க்கட்சிகள் காணும் கனவுக்கு ஒரு பொழுதும் இடமளிக்கப்பட முடியாது. தற்போதைய அரசாங்கம் காட்டுமிராண்டித்தனத்தின் சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாகரிகத்துக்கு வழிவகுத்துள்ளதாகவும் முடிந்தால் தற்போதைய அரசாங்கத்தின் நாகரிகத்தை மிஞ்சிச் செல்லுமாறும் எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி சவால் விடுத்துள்ளார். இலங்கையின் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வசிக்கும் வீட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களம் திடீரென்று நுழைந்து சோதனையிட்டு தேடுதல் நடத்தியுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவரை கைது செய்ய உத்தரவிட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. போலீசார் சோதனையிட்ட போது அவர் வீட்டில் இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தோராம் தேதி மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதனிடையே ஜனாதிபதி anura திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் பேசுகையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் உயர் அதிகாரி ஒருவரை கைது செய்ய போலீசார் வீட்டுக்கு சென்றபோது அவர் தலைமறைவாகிவிட்டார் என குறிப்பிடப்பட்டது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று அல்லது நாளை சரணடைவார் என நம்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமேற்கு லண்டனில் உள்ள ஒரு பேருந்து நிறுத்தத்தில் ஏற்பட்ட விபத்தில் தமிழ் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை ஹரோவின் பெஸ்பரோ சாலையில் நடந்த விபத்தில் வெம்பிளியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயது பெண் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இதன் பொழுது பேருந்தும் காரும் மோதி இடம்பெற்ற இந்த விபத்தில் பன்னிரண்டு வயது சிறுவனும் முப்பது வயதுடைய ஒரு பெண்ணும் இரண்டு பாதசாரிகளும் காயமுற்று சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவ இடத்தில் நின்ற காரின் ஓட்டுநர் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி மரணத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தால் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமான பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை யாழில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி அறுபத்தி ஆறு கிராம சேவகர் பிரிவில் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ள நிலையில் காணப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். திரைப்பட காட்சியை நிஜத்தில் நடாத்திய போலீஸ் அதிகாரிகள் நடுவீதியில் வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு. ஸ்ரீலங்காவில் இப்படியும் திறமையான போலீஸ் அதிகாரிகளா? ganemulla sanjeewaவின் சகோதரி ஏற்படுத்திய அடுத்த பரபரப்பு. நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டதில் வெளியான புதிய தகவல். பத்து முப்பதுக்கு வந்த தொலைபேசி அழைப்பு. கூறியதை நடாத்தி காட்டினார் ஜனாதிபதி anura. ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை. வாங்குவதற்கு குவிந்த செல்வந்தர்கள். திடீரென்று காட்டாராய் உயர்ந்த நீர்மட்டம். ஆற்றின் நடுவே சிக்கிக்கொண்ட முப்பத்தைந்து சுற்றுலா பயணிகள் பாரிய ஆபத்தில் இருந்து காப்பாற்றிய சம்பவம் பதிவு. இணையத்தில் வைரலாகும் காட்சிகள். மீண்டும் நாடாளுமன்றம் வரும் எண்ணமில்லை, முன்னாள் ஜனாதிபதி ரணில் வெளியிட்ட நக்கல் கருத்து. எல்போர்ட் என விமர்சிக்கப்பட்ட அனுரவின் அரச இயந்திரம். பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். காலனி வவுச்சருக்கான காலம் நீடிப்பு. இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் இன்றைய தினம் திறப்பு. மீண்டும் ஆபத்து வளையத்துக்குள் கீழ்நில கிராமங்கள்.
பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு வருகிறது பேரிடி. அனைவரையும் தூக்க தயாராகவும் உத்தரவு. பெரும் செலவில் முழுநீள திரைப்படமாகும் மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்க்கை வரலாறு தென்னிலங்கையில் பேசுபொருளாகும் விவகாரம். பதவி விலகப் போவதாக அர்ச்சுனா வெளியிட்டுள்ள பேஸ்புக் பதிவு கலாய்த்து தள்ளும் நெட்டிசன்கள். இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையை வழங்கியது I M F. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து anura வின் அறிவிப்பு உலகவாழ் தமிழர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. தேசப்பந்து தென்னக்கோன் ஓட்டம் தேடுகிறது போலீஸ், முற்றுகையிடப்பட்ட வீடு. லண்டன் விபத்தில் தமிழ் பெண் உயிரிழப்பு, துயரத்தில் குடும்பம், நடந்தது என்ன? கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை.